ஈரானின் எந்த ஒரு தாக்குதலிலும் இஸ்ரேலை பாதுகாப்பதில் அமெரிக்கா உறுதியாக உள்ளதாகவும் மேலும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜோன் கிர்பி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
No, there was not uh, an impact on the, the talks in, in Cairo.
தாக்குதலுக்கான வாய்ப்புகளை கணிப்பது கடினம். ஆனால் வெள்ளை மாளிகை ஈரானிய அறிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
மத்திய கிழக்கில் இரண்டு விமான தாங்கி கப்பலுடன் குழுக்களையும் எஃப் டுவெண்டி டூ போர் விமானங்களின் கூடுதல் படைப்பிரிவையும் அமெரிக்கா பராமரிக்கிறது. இஸ்ரேலை பாதுகாக்கவும் பிராந்தியத்தில் உள்ள எங்கள் சொந்த படையினர் மற்றும் தளங்களை பாதுகாக்கவும் நாங்கள் அவற்றை அங்கு நிலைநிறுத்தியுள்ளோம் என்றார். இதேவேளை பத்து மாத கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் மீதமுள்ள நூற்றி எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதற்கு சாத்தியமான காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து அவர் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் டோஹாவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்று கிர்பி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியே கொல்லப்பட்டதற்கு ஈரான் கடுமையான பதிலடி கொடுக்க உள்ளதாக தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றது. இதனிடையே ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையேயான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜோன் கிர்பி இதனை தெரிவித்துள்ளார். ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கடந்த வாரம் தாக்கப்பட்ட மசகு எண்ணெய் கப்பல் செங்கடலில் தொடர்ந்தும் தீப்பிடித்து எரிவதுடன் அதில் இருந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என பென்டகன் தெரிவித்துள்ளது. கடந்த புதன்கிழமை இரண்டு சிறிய படகுகளில் இருந்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு மற்றும் மூன்று ஏவுகணை தாக்குதல்களால் கிரேக்கத்திற்கு சொந்தமான குறித்த கப்பல் தீப்பற்றியதுடன் அதன் இயந்திரமும் செயலிழந்தது. அதில் இருந்த இருபத்தைந்து பணியாளர்கள் மறுநாள் ஐரோப்பிய போர்க்கப்பலால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். எனினும் அந்த கப்பலை மீட்பதற்கு இரண்டு கப்பல்கள் அனுப்பப்பட்ட போதிலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக பென்டகனின் பேச்சாளர் மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் தெரிவித்துள்ளார்.
And mitigate the vast majority of, of Houthi attacks.
அந்த எண்ணெய் கப்பலில் ஒரு மில்லியன் பீப்பாய்கள் மசகு எண்ணெய் உள்ளது. அந்த கப்பலில் இருந்து பாரிய எண்ணெய் கசிவு ஏற்படுமாயின் அது வரலாற்றில் மிகப்பெரிய எண்ணெய் கசிவு சம்பவமாக பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக பென்டகனின் பேச்சாளர் எச்சரித்துள்ளார்.
பசிபிக் பெருங்கடல் வழியாக கடத்தப்பட்ட ஏழு தொன் போதைப் பொருளை பறிமுதல் செய்ததாக மெக்சிகோ கடற்படை தெரிவித்துள்ளது. துறைமுக நகரமான மன்சானிலோ அருகே மூன்று மோட்டார் படகுகளில் கடத்தப்பட்ட போதைப் பொருளை படகில் விரட்டிச் சென்று பிடித்ததாகவும் இது தொடர்பாக பதினைந்து பேரை கைது செய்துள்ளதாகவும் மெக்சிகோ கடற்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.